வணக்கம். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கேற்றாப்புல மறுசீரமைப்பு, அதாவது இடஒதுக்கீடு சீரமைப்பு பண்ண போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களையோ அல்லது சீர்மரபினர்களுடைய ஒதுக்கீடுலையோ நமக்கு வேணான்னுட்டு நம்ம வந்து அகமுடையர்கள் வந்து போர் மரபினர், நாங்கள் எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்க, எங்களோட தியாகத்தை, எங்களோட முன்னோர்களோட தியாகத்தை, எங்களுடைய பங்களிப்பை, அதாவது சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கு எங்களோட பங்களிப்பு, எல்லா விதமான அரசியல் பங்களிப்புக்கு நமக்கு தனிப்பட்ட முறையில் அகமுடையர்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு வாங்கணுன்றதுக்காக அரசாங்கத்தை வலியுறுத்துறதுக்காக நம்மளோட எண்ணிக்கையை சரியாக பிரதிபலிக்கணுன்றதுக்காக இந்த பதிவு. நம்மளில் வந்து 18 பட்டம் இருக்குது. இந்த 18 பட்டங்களில் வந்து 4லேருந்து 5 பட்டங்கள் வந்து ஜாதியாகவே இருக்குது. பட்டங்கள் வந்து ஜாதியாகவே இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், வேலூர், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, இந்த மாவட்டங்கள் ஒரு நேருக்கு நான் ஒரு 10 மாவட்டம் சொல்லியிருக்கேன். இந்த வட மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து முதலியார் பட்டத்துலேயும், துளுவ வேளாளர் பட்டத்துலேயும், உடையார் பட்டத்துலேயும் ரொம்ப இந்த பட்டத்தில் வாழ்கிறோம். ஆனால் நமக்கு அகமுடையர்களுக்கு இது பட்டம். ஆனால் முதலியார்னே பேக்வேர்ட் கம்யூனிட்டியில் ஒரு ஜாதியே இருக்குது. நீங்கள் சொல்ல போகும்போது நம்மளோட, அதாவது அகமுடையாருக்கு முதலியார் பட்டம், அகமுடையார்ன்றதே ஜாதி சான்றிதழ். நீங்கள் வந்து நீங்கள் என்ன கம்யூனிட்டின்னா முதலியார்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த திருமுல்லைவாயலில் கேட்டிங்கன்னா மாசிலாமணி முதலியார்ன்றவர் தான் அதனோட அந்த கோயிலினுடைய ட்ரஸ்டி, அந்த ஊரினுடைய நாட்டாண்மையாக இருந்திருக்காரு. மாங்காடு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் சுப்பிரமணிய முதலியார்ன்றவர் தான் அந்த ஊரோட நாட்டாண்மையாக இருந்திருக்காங்க. அவங்க சொல்ல போகும்போது முதலியார்னு சர்டிஃபை பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து செங்குந்த முதலியாராக அரசாங்கத்தால் கணக்கெடுக்கப்படுவாங்க. இந்த மாதிரி அப்படியே ராமநாதபுரம், விருதுநகர், இது சிவகங்கை, இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேர்வை பட்டம். சேர்வை பட்டம்ன்றது வந்து சேர்வை பட்டம் சிவகங்கையிலையும் இதில் வந்து சேர்வை பட்டம் போடுறாங்க. சேர்வை பட்டம்ன்றது நமக்கு பட்டம், ஆனால் நம்ம அகமுடையர் ஜாதி. சேர்வைன்றது வந்து ஒரு ஜாதியாகவே இருக்குது பேக்வேர்டு கம்யூனிட்டியில். டிஎன்டியில், டிஎன்சியில், டினோட்டிஃபைடு கிளாஸில் வந்து சேர்வைன்றது ஒரு ஜாதியாக இருக்குது. அந்த ஜாதி என்னன்னு கேட்டிங்கன்னா முத்திரை, சேர்வைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா முத்திரையராக போயிடும். அதனால் சிவகங்கையில் இருக்கவங்க எல்லாருமே பட்டத்தை சொல்லாமல் அகமுடையர் ஜாதியை சொல்லணும். விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ மறவர்களில் வந்து தேவர் பட்டம் அல்லது மறவர் பட்டம். விருதுநகரில் உள்ளவங்க எல்லாருமே இப்போ திருச்சுழி எடுத்துக்கோங்க, விருதுநகர் எடுத்துக்கோங்க, அருப்புக்கோட்டை எடுத்துக்கோங்க, எல்லாருமே மறவர் சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. அந்த மறவர்ன்றது வந்து ஆப்ப நாட்டு மறவர், கொண்டையங்கோட்டை மறவர்னு சொல்லியிருந்தால் மட்டும்தான் அது வந்து மறவர் சமூகம், மறவர் ஜாதி.
வெறும் பிளைனாக மறவர்னு வச்சுருந்தாங்கன்னா அவங்க பூராமே அகமுடையர்ஸு. இதுக்கு முன்னாடி வந்து பெரிய புரிதல் இல்லாமல் நம்ம ஆளுகளுக்குள்ளே இப்போ என்னப்பா ஜாதி, இப்போ என்கிட்ட கேட்டாலும் என்னுடைய பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன ஆளு பண்ணால் நாங்களாம் சேர்வாரங்க நான் சொல்கிறேன் நானே. இப்போ சென்னையில் கேட்டிங்கன்னு சொன்னால் இப்போ ஐயா ஏசிஎஸ் ஐயாட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் நீங்கள் என்ன ஆகுனா முதலியார்னுவார் மொட்டையா. ஆனால் இந்த சென்செக்ஸில் ப்ராப்பராக அவரவர் வந்து பட்டத்தை சொல்லிடாமல் ஜாதியை சொல்லணும். அதாவது அகமுடையார்ன்றதை நம்ம கம்யூனிட்டியை ப்ராப்பராக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா தான் அது சரியாக வரும். இப்போ திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்லவராயர்ன்றது வன்னியரில் ஒரு சப்காஸ்ட்டாக இருக்குது. ஆனால் பல்லவராயரில் நெருக்கி ஒரு 15 கிராமம், 5000 5000 ஓட்டு இருக்க கிராமங்கள் பூராமே அகமுடையரில் தான் பொண்ணு கொடுக்குறாங்க, பொண்ணு எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க அகமுடையராக அவங்க வந்து அவங்களோட டாக்குமெண்ட் எவிடன்ஸ் வந்து எல்லாமே அகமுடையர்னு வச்சுருப்பாங்க. இந்த டைம் சென்செக்ஸில் சொல்ல போகும்போது யாருமே பட்டத்தை சொல்ல, பல்லவராயர்னு சொல்லக்கூடாது, தேவர்னு சொல்லக்கூடாது, மறவர்னு சொல்லக்கூடாது, உடையார்னு சொல்லக்கூடாது, முதலியார்னு சொல்லக்கூடாது. சொல்கிறது எல்லாருமே அகமுடையர்னு சொல்லணும். தயவுசெய்து இதை செய்யுங்க. இது நடந்துட்டா இப்போ ஒரு சிலர் எப்படின்னா நம்ம வேறு சர்டிஃபிகேட் வச்சு நம்ம வேலைக்கு சேர்ந்துட்டோமே, அதில் நமக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் வருமானா அதெல்லாம் எந்த இடைஞ்சல் வராது. நம்ம அரசாங்கம் அகமுடையர் சமூகத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்மளை தவிர்க்க முடியாமல் அரசியல் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக மாறிடுவோம். நமக்கு உண்டான வாரியர் ட்ரைப்ஸ், போர்க்குடிகளுக்கு உண்டான இடஒதுக்கீடு எப்படி பஞ்சாபில் வந்து அந்த சிங்குகளுக்கு அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு ஒதுக்கீடு, அது மாதிரி ராஜ்புத்ஸ்க்கு அங்கே ஹரியானா அந்த பக்கத்தில் ஒதுக்கீடு கிடைச்ச மாதிரி தமிழ்நாட்டில் நம்மளை வாரியர் ட்ரைப்ஸாக இந்த கவர்மெண்ட் அங்கீகரிக்கும். அதாவது போர் மரபினராக அங்கீகரித்து நமக்கு ஒதுக்கீடு கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு உண்டானது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.